திமுக எதிர்ப்பு தான் அதிமுக வாக்கே வந்து. ஆனால் சமீப காலமாக எதிர்க்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் அதிமுக திமுக பங்காளிங்கப்பா, அவங்க உள்ளுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நேற்று திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் செய்ததை பார்க்கின்ற பொழுது அதிமுக திமுக ஜெயலலிதா இறந்த பிறகு பங்காளி ஆயிட்டாங்களோ, ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்துறாங்களோ என்ற ஒரு எண்ணம் நமக்குள்ள இருக்குதுங்க. என்ன பண்ணிட்டாருன்னு கேட்குறீங்களா? இந்த மாதிரியான குயிக் நியூஸ் அப்டேட் வேணும் நம்ம சேனல் நீங்கள் subscribe பண்ணி வச்சுக்கணுங்க. திண்டுக்கல் சீனிவாசனும் திண்டுக்கல் பெரியசாமி அவர்களும் தங்களுடைய வேட்பாளர்களுக்காக வாக்கு சேகரித்து கொண்டு வராங்க. திடீர்னு திண்டுக்கல் சீனிவாசனை பொறுத்த வரைக்கும் தன் மகனை பார்த்து, ஏப்பா ஐ பெரியசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம பெரிய பாப்பா, அவர் காலில் விழுந்து நமஸ்காரம் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அவங்க மகன் வாங்க மறுக்கிறாரு. பொது வெளியாக இருக்குது இல்லை, அப்புறம் அதிமுக திமுக ஒன்று நினச்சாங்க என்ன பண்ணுறது? அதுலேயும் இல்லாமல் திமுக எதிர்ப்புலேயே வளர்ந்து ஒரு போல இருக்குது திண்டுக்கல் சீனிவாசன் பையன். ஆனால் காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணிக்க விரும்பலை. ஆனால் அதட்டி மிரட்டி உருட்டி பெரியப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்க மறுக்கிற அப்படின்னு சொல்லிவிட்டு காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ண வைக்கிறாரு. இது அங்கே இருக்கிறவங்கெல்லாம் முகம் சுளிக்கிற மாதிரி இருக்குது. அதிமுக திமுக எதிர்ப்பை கைவிட்டுடுச்சா எப்படா ஓட்டு விழும், பங்காளின்னு நிரூபிச்சுக்கிட்டே இருக்கீங்களாடா என்று என்ன தோன்று.